இந்த இனிய இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்து இசைப்பேழையின் முதற்படியை பெற்றுக்கொண்டு பெருமைப்படுத்தியிருக்கிற தமிழ்நாட்டின் பாண்புமிகு அமைச்சர் என்னரும் சகோதரர் என் நேசத்துக்குரிய பெரிய கருப்பன் அவர்களே படக்குழுவை சார்ந்த நண்பர்களே மேடையில் அமர்ந்திருக்கும் மேன்மைக்குரிய கலை பெருமக்களே பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே ஊடக உறவுகளே கலை உலகத்தின் முன்னணி முகங்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் படத்துறைக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை பள்ளி நாட்களிலிருந்தே நான் படத்துறையை விட்டு தள்ளி நிற்கிறவன் இன்று இந்த விழாவுக்கு வந்து நான் கலை உலகத்தோடு உறவாட வந்திருக்கிறேன் எனக்கு இது அந்நியமாக இருக்கிறது என்ற பொருளில் நம்முடைய மீசை அமைச்சர் இங்கு அற்புதமாக உண்மையைச் சொன்னார் ஆனால் ஒன்று சொல்ல வேண்டும் உங்களுக்கு கூட்டுறவுத்துறை உங்களுக்கு அது மட்டும் போதாது துறையும் உங்களுக்கு கூட இருந்தால்தான் உங்கள் உங்கள் மனசு பூரணமாகும் என்று அவரை இந்த விழாவுக்கு அழைத்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன் வேலுச்சாமி விஷ்ணுப்ரியா சஞ்சனா சிங் ராகுல் இயக்குனர் காளிமுத்து இசையமைப்பாளர் ராம்ஜி உள்ளிட்ட கலையர்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன் இந்த விழாவில் அமைச்சர் பேசுகிற பொழுது இசையமைப்பாளர் பெயரை உச்சரிக்க முயன்றார் சபேஷ் முரளி என்று சொன்னார் தப்பில்லை சபேஷ் முரளியும் ஒரு சிறந்த இசையமைப்பாளர் தான் நண்பர்கள் சொன்னார்கள் நீங்கள் தவறுதலாக சொல்லிவிட்டீர்கள் இந்த படத்துக்கு இசை சபேஷ் முரளி அல்ல ராம்ஜி என்று சொன்னார்கள் பாருங்க முதலமைச்சர் எழுதியவன் தலையெழுத்தை மாற்றினால் நான் என்ன செய்வது ஒரு அமைச்சர் மேடையிலே பேசிக்கொண்டிருந்தார் ஆளுநர் விழா வரவேற்புரை என்பது அவருக்கு வழங்கப்பட்டிருந்த கடமை வரவேற்புரை மூன்று நிமிடங்கள் என்று வரையறுக்கப்பட்டிருக்கிறது மூன்று நிமிடங்கள் பேச வேண்டிய அமைச்சர் வரவேற்புரையை ஆறு நிமிடங்கள் பேசுகிறார் எல்லோருக்கும் அதிர்ச்சியாகிவிட்டது கேட்டார்கள் மூன்று நிமிடம் தானே நீங்கள் வந்து பேச வேண்டும் ஆறு நிமிடங்கள் பேசி இருக்கிறீர்களே அமைச்சரே என்று கேட்டார்கள் நான் ஆறு நிமிடங்கள் தான் பேசினேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார் உள்ளே சென்று நேர்முக உதவியாளரை அழைத்து கேட்டார் மூன்று நிமிடம் தானே நீ தர வேண்டும் ஆறு நிமிடங்கள் ஏன் எழுதி தந்தாய் அதற்கு உதவியாளர் சொன்னார் ஐயா வன்னிக்க வேண்டும் நான் மூன்று நிமிடங்களின் உரையை ஒன் பிளஸ் ஒன் வைத்திருந்தேன் நீங்கள் அதை ரெண்டு முறை வாசித்து விட்டீர்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்றார் எழுதி தருகிறவர்கள் சரியாக இருந்தால் தான் கடமை சரியாக நடக்கும் என்பதற்கு இன்றைய நிகழ்ச்சியும் உதாரணம் எங்களுக்கு மகிழ்ச்சி நீங்கள் வந்தது வாழ்த்தியது மண்ணை சார்ந்த பெருமக்களுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லியது இவர்களெல்லாம் உங்கள் உறவுகள் கருப்பர் என்ற சாமியின் பெயரால் எடுக்கப்படுகிறது நாங்கள் இரண்டு பேர் கருப்பு சாமிகள் வாழ்த்த வாழ்த்த வந்திருக்கிறோம் ஒன்று பெரிய கருப்பசாமி நான் சின்ன கருப்பசாமி இந்த இரண்டு பேரும் சேர்ந்து இந்த கருப்பர் படத்தை நாங்கள் வாழ்த்த வந்திருக்கிறோம் நண்பர்களே நன்றி உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறேன் இந்த நேரம் ஒரு பேச்சாளர் நீண்டு உரையாற்ற கூடிய நேரத்தை குறிக்கிற நேரம் அல்ல என்பது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் அதனால் நான் எண்ணி சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெற என்று ஆசைப்படுகிறேன் காளிமுத்து என்னை வந்து சந்தித்ததும் கதை சொன்னார் அந்த கதை எனக்கு பிடித்திருந்தது கதை நன்றாக இருக்கிறது தம்பி சீமா என்பது இன்றைக்கு கதை அல்ல மேக்கிங் என்று சொல்லக்கூடிய ஆக்கம் ஒரு படத்தை எப்படி ஆக்குகிறீர்கள் என்பதுதான் முக்கியம் சினிமா இஸ் பட் வேற என்ன சினிமா என்பது வேறொன்றும் இல்லை சினிமா இஸ் நத்திங் பட் எக்ஸிகூஷன் அமல்படுத்துதல் நிறைவேற்றுதல் ஆக்குதல் உருவாக்குதல் கலையாக்குதல் அழகியல் ஆக்குதல் நெஞ்சில் தைப்பது மாதிரி காட்சிகளை அமைத்தல் அங்கேதான் கலைஞனுக்கும் கலாசிரியனுக்கும் பார்வையாளருக்குமான உறவு தொடங்குகிறது எல்லா இயக்குநர்களும் மாறுபடுவதும் வேறு வேறுபடுவதும் வெற்றி பெறுவதும் தோல்வியடைவதும் இந்த மேட்கிங் என்ற இந்த புள்ளியில் மட்டும்தான் காளிமுத்து மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அவர் கதையை சொன்ன மாதிரி எடுத்துக் கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் இந்த படம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் நான் வேட்டைக்காரி என்று தலைப்பு கொடுத்தேன் தலைப்பு என்பது எங்களுக்கு புதிதல்ல நான் எழுதிய முதல் பாட்டு பொன்மாலை பொழுது அது ஒரு படத்துக்கு தலைப்பானது கவிதைக்கு நான் எழுதிய ஒரு பாட்டு வெள்ளை புறா ஒன்று அது ஒரு பாட்டுக்கு தலைப்பானது என் பல்லவி பூவே பூச்சோடவா அது அந்த படத்துக்கு தலைப்பானது இப்போதுதான் தெரிந்து கொண்டேன் திருப்பாச்சி என்பது கூட என் பாட்டுக்குள்ளிருந்து வந்த தலைப்பு என்று இப்படி எத்தனை பேர் ரகசியமாக என்னை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நான் அறிய மாட்டேன் நீதானே என்ற பொன் என் பாட்டு தலைப்பு விண்டை தாண்டி வருவாயா என்பது என் பாட்டு தலைப்பு இவர்கள் யாரும் தோழர்களே வைரமுத்துவை வந்து பார்த்தோ தொலைபேசியில் கேட்டோ இந்த தலைப்பை பயன்படுத்தியதில்லை அத்தனை பேரும் வைரமுத்து நமக்கானவன் தமிழ் நமக்கானது ஏன் கேட்க வேண்டும் என்ற உரிமையில் எடுத்துக் கொள்கிறார்கள் நானும் கேட்பதில்லை நீங்கள் கேட்பதில்லையா என்று சில பேர் கேட்டார்கள் நான் ஜெயகாந்தன் பதிலைச் சொன்னேன் ஜெயகாந்தன் சொன்னார் புதிய வார்ப்புகள் என்பது உங்கள் படைப்பல்லவா உங்கள் சிறுகதை தொகுதி அல்லவா அதை பாரதி ராஜா உங்களை கேட்டு எடுத்தாரா கேட்காமல் எடுத்தாரா என்று கேட்டார் கேட்கவில்லை என்று சொன்னார் நீங்கள் கேட்கக்கூடாதா கூடாதா ஜெயகாந்தன் சொன்ன பதிலைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் ஏன் கேட்க வேண்டும் இல்லாதவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள் இது ஜெயகாந்தன் சொன்ன பதில் அதைத்தான் நானும் சொல்கிறேன் எப்படியோ நல்ல வழியில் தமிழ் கொழிக்க வேண்டும் தமிழ் செழிக்க வேண்டும் உச்சரிக்கப்படுகிற போது நாவில் தேன் ஊற வேண்டும் செவியில் வந்து ஒரு தென்றல் வீசிவிட்டு போக வேண்டும் மனதில் ஒரு கிளர்ச்சி உண்டாக வேண்டும் நல்ல தமிழ் தலைப்புகளை கேட்கிற பொழுது அது தொலை அது தொலைக்காட்சியில் வருகிறது வானொலியில் வருகிறது சுவரொட்டியில் வருகிறது உச்சரிக்கப்படுகிறது வாசிக்கப்படுகிறது ஒரு தலைப்பு என்பது ஒரு தலைப்பு மட்டுமல்ல தோழர்களே ஒரு தலைப்பு எப்படியெல்லாம் தமிழ் சமுதாயத்தில் சுழற்சி முறையில் கொண்டே இருக்கிறது என்பது முக்கியம் தமிழ் செல்வி தேன்மொழி செங்குட்டுவன் சோழன் என்று நீங்கள் பெயர் வைத்தால் எப்படி தெரியுமா தமிழ் வளர்கிறது தோழர்களே பள்ளிக்கூடத்தில் ஒலிக்கிறது கல்லூரியில் ஒலிக்கிறது அழைக்கிற போது ஒலிக்கிறது திருமண பத்திரிகையில் ஒலிக்கிறது பாஸ்போர்ட்டில் இருக்கிறது ரேஷன் கார்டில் வருகிறது உங்கள் பெயர் தமிழ் சமுதாயத்தில் சுழற்சி முறையில் சுழன்று கொண்டே இருக்கிறது ஒரு நல்லவர் தமிழ் பெயர் இருந்தால் அதனால் தமிழ் நீட்சி அடைகிறது தமிழ் ஆட்சி செய்கிறது ஒரு பல் ஒரு திரைப்படத்தின் தலைப்பு என்பது உலகத்தால் கவனிக்கப்படுகிறது அதனால் தான் நான் கெஞ்சுகிறேன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன் அன்போடு பரிந்துரைக்கிறேன் நல்ல தமிழில் தலைப்பு வையுங்கள் ஆங்கிலத்தில் தலைப்பு வந்தால் அந்த படம் ஓடிவிடும் என்று நீங்கள் கருதினால் அதற்கு சான்றுகள் இருந்தால் ஏற்றுக்கொள்கிறேன் தமிழில் தலைப்பு வைத்தால் படம் ஓடாது என்று நீங்கள் கருதினால் அதற்கும் சான்று தந்தால் ஏற்றுக்கொள்கிறேன் உங்களை ஒன்று கேட்கிறேன் ஒரு நல்ல தமிழ் ஏன் ஆந்திராவில் செல்லுபடியாக கூடாது கன்னடத்தில் ஏன் செல்லுபடியாக கூடாது ஒரு இந்தி தமிழ்நாட்டில் செல்லுபடியாகிற போது ஒரு தமிழ் தமிழ் மாநிலங்களில் ஏன் செல்லுபடி ஆகக்கூடாது நீங்கள் அப்படித்தானே தமிழை செல்லுபடி ஆக்க வேண்டும் அப்படித்தானே ஆக்க முடியும் அதனால் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வேட்டைக்காரி என்ற தலைப்பை அவர் ஏற்றுக்கொண்டதற்காக காளிமுத்துவுக்கு நான் என்னுடைய அன்பை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் கருதலாம் காளிமுத்து இந்த கிராமத்தான் என்னிடம் வந்ததும் முகத்தை பார்த்து நிறத்தை பார்த்து அவர் உடல் மொழியை பார்த்து அவர் ஆடை அணிந்திருக்கிற அந்த அசுரத்தையை பார்த்து இவரை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்று நான் கருதவில்லை இவனைத்தான் ஏற்றுக்கொண்டு ஆதரிக்க வேண்டும் என்று நினைத்தேன் இவன் நம்மவன் நம் மன்னவன் என்னுடைய உறவினன் உறவினன் என்றால் ஜாதிகிரி எனக்கு தெரியாது யாரை கேட்கறதில்ல தமிழர் பச்சை தமிழர் நிறத்தால் கருப்பு தமிழன் இவனை ஆதரிக்க வேண்டும் என்றுதான் கருதினேன் யாருக்கு என்ன குணம் என்று தெரியாது நிராகரிக்கப்பட்டவர்களெல்லாம் எந்தெந்த உயரத்தில் இருந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது ஒரு நடிகர் தான் நடித்த இயக்குனரிடம் சென்று கெஞ்சுகிறார் அந்த இயக்குனரை பார்த்து கெஞ்சுகிறார் இதான் முதல் படம் தயவு செய்து இயக்குனர் அவர்களே எனக்கு ஒரு குளோசப் போட முடியுமா படத்துல ஒரு பார்த்து பார்த்துகிறார் ஒரு நடிகர் எனக்கு ஒரு க்ளோஸ் அப் போட முடியுமா ஏமே உன் முகத்துக்கு க்ளோஸ் அப் கேக்குதா முகம் சரியில்லை பல்லு வேற இருக்கு அப் போட்டா படத்துல ஒரு அருவறுப்பு வரும் போ அப்படி நிராகரித்த இயக்குனருக்கு பெயர் ஆர் டங்கன் அப்படி நிராகரிக்கப்பட்ட நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் எந்த முகம் நிராகரிக்கப்பட்டதோ அந்த முகத்தை நெஞ்சில் பச்சை குத்தி கொண்டு ரசிகர்கள் இருந்தார்கள் என்பதை உங்களுக்கு தெரியும் எனவே யாரை நிராகரிக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அவர்களிடம் நான் சென்று அவர்கள் நிழலில் இழைப்பார வேண்டிய காலம் வந்தால் வரும் இன்னொரு நடிகர் இவர் இந்த படத்தை விட்டு தூக்கி விடுங்கள் என்கிறார்கள் ஏன் இந்த ஆள் வசனம் பேசினால் மீன் வாயை திறப்பது போல இருக்கிறது இப்படி சொல்லியிருக்காங்க இந்த இவர் வாய் திறந்தால் மீன் வாய் திறப்பது போல் இருக்கிறது வாயை திறக்காமல் வசனம் பேச சொல்லுங்கள் அது எப்படிங்க முடியும் இவரை நீக்கிவிட்டு இந்த பாத்திரத்திற்கு கே ஆர் ராமசாமியை வந்து பிக்ஸ் பண்ண முடியுமா என்று கேட்டிருக்கிறார்கள் அப்படி கேட்கப்பட்டவர் நடிக தலகம் சிவாஜி கணேசன் படம் பராசக்தி எந்த நடிகனை நீக்கிவிட்டு நீங்கள் வேறு ஆளை வைத்து படமிடுங்கள் என்று சொல்லப்பட்டதோ அந்த நடிகன் ஐம்பது ஆண்டு காலம் தமிழ் கலை உலகை ஆண்டு விட்டு போனான் யாரை யார் நிராகரிப்பது நான் நிராகரித்தால் என்னை நானே நிராகரித்து விடுவதாக அர்த்தமாகிவிடும் ஒரு நடிகை ஒரு இயக்குனர் தேடிக்கொண்டிருக்கிறார் ஒரு புதுமுகத்தை ஒரு நடிகை வருகிறார் அந்த புகைப்படங்களை எல்லாம் ஒட்ட வைத்து பார்க்கிறார் இந்த கோணம் மறுகோணம் இப்படி பார்க்கிறார் அப்படி பார்க்கிறார் பெண்ணை வரவழைத்து பார்க்கிறார் பார்த்து விட்டு சொன்னார் பெண்ணே இன்னும் சினிமாவுக்கான முக வெட்டு முக முக கோணம் இன்னும் வரவில்லை இந்த போட்டோஜெனிக் ஃபேஸ் இன்னும் உனக்கு வந்து சேரவில்லை வருமா வராதா தெரியாது இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து ஒரு ஃபோட்டோவை அனுப்பு என்னுடைய கோணத்தில் அது சரியாக இருந்தால் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படி நிராகரித்தவர் இயக்குனர் ஸ்ரீதர் நிராகரிக்கப்பட்டவர் ஹேமமாலிதி இந்த நிராகரிப்பினாலேயே அந்த அம்மையார் இந்திக்கு சென்று வெற்றி பெற்ற பிறகு என் வாழ்நாளில் என்னை நிராகரித்த தமிழ் சினிமாவில் நடிக்க மாட்டேன் என்று ஒரு உத்தரவாதம் எடுத்துக்கொண்டதாக என் செவிகளுக்கு வந்தது இதில் எவ்வளவு உண்மை என்று எனக்கு தெரியாது என் செவிகளுக்கு வந்த செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டும் யாரும் சினிமாவில் பெருசாக வரலாம் நண்பர்களே நீட்டி முழக்க ஆசைதான் ஆனால் வேண்டாம் என்று நினைக்கிறேன் இந்த பாடல்களை பற்றி நான் கொஞ்சம் சொல்லியாக வேண்டும் எவ்வப்பொழுதெல்லாம் ஒரு கவிஞன் தன் கவிதையை கொண்டு போய் பாட்டுக்குள் செருகுகிறானோ பாட்டு என்ற சிம்மாசனத்தில் கவிதைக்கு எப்போது முடிமூடுகிறானோ அப்போதெல்லாம் தமிழ் பாட்டு உச்சத்தில் கொடி கட்டி பறந்திருக்கிறது நான் இப்போது ஒன்று சொல்லிக் கொள்ள வேண்டுமா நண்பர்களே ஊடக நண்பர்களே இதோ நேரடி ஒளிபரப்பில் கூட யூடியூப் நண்பர்கள் இதை ஒளிபரப்பிக் கொண்டிருக்க கூடும் அல்லது நாளை விடுவதற்குள் எப்படி தெரியுமா ஆச்சரிய தெரியுமா நான் இங்கு பேசுகிறேன் நான் வீட்டுக்கு போயிடுறேன் காலையில் ஐந்து மணிக்கு எழுந்து ஐந்தே முக்காலுக்கெல்லாம் என் புல்வெளிக்கு வந்து விடுகிறேன் பத்திரிகை படிக்க முக்கால் மணி நேரத்தில் என் யோகாசனமோ நடைப்பயிற்சியோ முடிச்சிட்டு ஒரு காலையில் பத்திரிக்கை படிக்கல தான் பைத்தியம் முடிச்சிடும் பத்திரிகை படிக்க உட்காருறேன் தொலைபேசி வருகிறது ஆறைகாலுக்கு ஐயா நேற்று சாயந்தரம் நீங்கள் பேசுன பேச்சு அற்புதம் பின்னிட்டீங்க இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்து இருக்கலாம் எப்படி நேற்று மாலை நான் பேசுகிற பேச்சுக்கு அதிகாலை ஆரைகாலுக்கு வந்து விமர்சனம் வருகிறது பாராட்டு வருகிறது பூமாலையோ அம்போ அதிகாலையில் என் மார்பில் விழுகிறது இவ்வளவு வேகமாக இருக்கு உங்க ஊடகம் ஊடகத்தை நான் பாராட்டுகிறேன் தயவு செய்து இந்த ஊடக நன்மைக்கு மட்டுமே பயன்படுத்துங்கள் தயவு செய்து இந்த ஊடகங்களை எங்கள் கலைஞர்களை மேம்படுத்த பயன்படுத்துங்கள் தமிழ்நாட்டின் விழுமியங்களை தமிழ்நாட்டின் மேன்மைகளை இலக்கியங்களை நல்லு இன்னும் செத்து போகாத நீதியை இன்னும் தோற்று போகாத உறவுகளை இன்னும் எங்கள் மூதோதையர்களை வழிபடக்கூடிய அந்த முன்னுரிமையை போற்றுவதற்கும் காப்பாற்றுவதற்கும் இந்த ஊடகங்கள் பயன்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன் இப்போது சொல்கிறேன் எவ்வப்போதெல்லாம் நல்ல பாடல்கள் வந்து தெரியுமா கவிஞன் கவிதையை தொட்டுக்கொண்டு எழுதிய போதுதான் கவிஞர் கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதினார் வானம் அழுவது மழையெனும் போது வையம் அழுவது போது கானம் அழுவது கலையனும் போது கவிஞன் அழுவது கவிதையாகாதோ வானம் அழுவது மழையெனும் போது வையம் அழுவது பனியனும் போது கானம் அழுவது கலையனும் போது கவிஞன் அழுவது கவிதையாகாதோ இது ஒரு கவிதை தூரத்தில் இருக்கு இந்த கவிதையை எங்காவது ஒரு பாட்டுக்குள் வைக்க முடியுமா என்று கவிஞன் காத்திருக்கிறான் ஒரு நல்ல தங்க கட்டி கிடைத்தால் தன் மகளுக்கு எப்படியாவது அதை நகையாக்கி விட வேண்டும் என்று ஒரு தாய் துடிப்பது போல ஒரு நல்ல கவிதை கையில் கிடைத்தால் அதை பாடலாக்கி விட வேண்டும் என்று ஒரு பாடலாசையன் துடிப்பான் அந்த துடிப்பு தான் கலை துடிப்பு அதுதான் ஒரு மேன்மைக்கான ஒரு உத்தி இவர் பாட்டால் கவலை இல்லாத மனிதன் ஒரு பாட்டு சந்திரபாவுக்கு ஒரு பாட்டு பிறக்கும் போதும் அழுகின்றான் பாட்டு இந்த கவிதையை தூக்கி அங்க வச்சாரு எப்படி வச்சாரு இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார் முகிலின் கண்ணீர் மழைத்துளி என்பார் இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும் மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும் அதை கொண்டு வந்து இங்க பந்தி போட்டார் இப்போது கவிதையின் அனுபவத்தை கவிதையின் வீச்சை கவிதையின் செழுமையை அதன் பரவசத்தை கவிதை என்ற உள்ளீட்டை கொண்டு வந்து பாடலுக்குள்ளவர் பதியம் போட்ட பொழுது தமிழர்கள் கவிதையும் படித்தார்கள் பாடலும் கேட்டார்கள் இது ஒரு கவிஞர் இந்த மண்ணுக்கு செய்கிற மரியாதை அவன் கொடுக்கிற சீதனம் அவருடைய கொடை என்று நீங்கள் கொண்டாட வேண்டும் நான் சிந்து பேருவியில ஒரு வரி எல்லாரும் பாராட்டுனீங்க என் விதி அப்போதே தெரிஞ்சிருந்தாலே கர்ப்பத்தில் நானே கரைஞ்சிருப்பேரே மகள் பெறப்பட்டவுடன் குப்பை தொட்டியில் வீசப்பட்டால் இல்லிஜிட்டி சைல்டு முறையற்ற வழியில் பெறப்பட்ட குழந்தை அவன் கூட்டி போயிட்டான் குழந்தை சாகல வளருது குழந்தை வளர்ந்து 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 தாயை கண்டுபிடிக்குது அந்த தாய் முன்னால ஒரு பாட்டு பாடுது அந்த குழந்தை பாலச்சந்தர் என்ற மகா கலைஞனுடைய கதையில் ஒரு எவ்வளவு முக்கியமான செய்தி காளிமுத்து போன்றவர்களுக்கு நம்முடைய பேரரசு போன்றவர்களுக்கு இப்போது ஏன் நல்ல பாட்டு வரலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுக்கு பார்ப்போம் இசைக்கு பஞ்சமில்லை மொழிக்கு பஞ்சமில்லை இயக்குநர்களுக்கு பஞ்சமில்லை தொழில்நுட்பத்திற்கு பஞ்சமில்லை எதற்கு பஞ்சம் என்றால் பாடல்களை உட்கார வைப்பதற்கு உங்க கதையில் இடுப்பு இல்லை தம்பி இந்த குழந்தை எங்க உட்கார வைப்பீங்க உங்க இடுப்புல உட்காந்தா அந்த குழந்தை வழிக்கு விழுந்து செத்தே போகும் உட்கார இடம் இல்லை அந்த காலத்தில் பாட்டில் தோல்ல ஒரு குழந்தை கதையின் தோளில் ஒரு குழந்தை வலத்தோளில் ஒரு குழந்தை இடத்தோளில் ஒரு குழந்தை கக்கத்தில் ஒரு குழந்தை மறுகத்தில் ஒரு குழந்தை ஓர் இடுப்பில் ஒரு குழந்தை மறு இடுப்பில் ஒரு குழந்தை இப்படி ஆறு பாடல்கள் உட்காரும் இன்னைக்கு உட்காருவதற்கு கதையில இடுப்பு இருக்கா இடம் இருக்கா நாற்காலி இருக்கா